தளராத துணிவோடு களமாடினாய், இன்று தமிழீழ நினைவோடு படகேறினாய். அழகான திருமேனி தணலானதோ, இந்தி அதிகாரம் உனக்கிங்கு ஹிமனானதோ. இந்தி அதிகாரம் உனக்கிங்கு ஹிமனானதோ. தளராத துணிவோடு களமாடினாய், என்று தமிழீழ நினைவோடு படகேறினாய். அழகான திருமேனி தணலானதோ, இந்தி அதிகாரம் உனக்கிங்கு யமனானதோ. நீ நடந்த பாதையெங்கும் பூமலர்ந்தது, தமிழீழமெங்கும் உந்தனதன் பேர் கலந்தது. நீ நடந்த பாதையெங்கும் பூமலர்ந்தது, தமிழீழமெங்கும் உந்தனது பேர் கலந்தது. தாயகத்து போர்க்களத்தில் நீ முழங்கினாய், தாயகத்து போர்க்களத்தில் நீ முழங்கினாய். தம்பி தானையிலே தளபதியாய் நீ விளங்கினாய், தம்பி தானையிலே தளபதியாய் நீ விளங்கினாய். தளராத துணிவோடு களமாடினாய், என்று தமிழீழ நினைவோடு படகேறினாய்.
அமைதி தேடி வந்த புறா சிறகிழந்தது, கொடுமரக்கர்களின் அம்பு பட்டு துடி துடித்தது. அமைதி தேடி வந்த புறா சிறகிழந்தது, கொடுமரக்கர்களின் அம்பு பட்டு துடி துடித்தது. இமய நாடு உந்தனுக்கு புலி பறித்தது, இமய நாடு உந்தனுக்கு புலி பறித்தது. உன்னை இழந்ததினால் எங்கள் நெஞ்சு பதை பதைக்குது, உன்னை இழந்ததினால் எங்கள் நெஞ்சு பதை பதைக்குது. தளராத துணிவோடு களமாடினாய் என்று தமிழீழ நினைவோடு படகேறினாய். சிங்களத்து படைகளோடு போராடினாய், வந்த இந்தியர்களோடும் அன்று வாதாடினாய். சிங்களத்து படைகளோடு போராடினாய், வந்த இந்தியர்களோடும் அன்று வாதாடினாய். பொங்குகின்ற புலிகளுக்கு வழிகாட்டினாய், பொங்குகின்ற புலிகளுக்கு வழிகாட்டினாய். என்று புயல் படுத்த மாதிரியாய் விழி மூடினாய், என்று புயல் படுத்த மாதிரியாய் விழி மூடினாய். தளராத துணிவோடு களமாடினாய் என்று தமிழீழ நினைவோடு படகேறினாய். பாசத்தோடு ஈழ மக்கள் நெஞ்சையாளுவாய், பிரபாகரனின் தம்பியாகி என்றும் வாழுவாய். பாசத்தோடு ஈழ மக்கள் நெஞ்சையாளுவாய், பிரபாகரனின் தம்பியாகி என்றும் வாழுவாய். ஆசையோடு தேசம் காண வந்த வீரனே, ஆசையோடு தேசம் காண வந்த வீரனே, கிட்டு அண்ணன் என்ற பேரெடுத்த எங்கள் சேவனே, கிட்டு அண்ணன் என்ற பேரெடுத்த எங்கள் சேவனே. தளராத துணிவோடு களமா.
ஆடினாய், இன்று தமிழீழ நினைவோடு படகேறினாய். அழகான திருமேனி தணலானதோ இந்தி அதிகாரம் உனக்கிங்கே எமனானதோ.
இலங்கை இந்திய கூட்டுச்சதியால் வங்கக்கடலிலே காவியமான கேணல் கிட்டு உட்பட பத்து வேங்கைகளின் முப்பத்தி ரெண்டாவது ஆண்டு நினைவு நாளை இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கேணல் கிட்டு கிட்டு என்று சொன்னால் இளம் சிறுவர்கள் கூட தெரியும். கிட்டு மாமா கிட்டு மாமா என்று செல்லமாக எல்லோரும் சொல்கிற ஒரு மாமா. சிறுவர்களுக்கெல்லாம் மாமாவாகவும் பெரியவர்களுக்கெல்லாம் அண்ணாவாகவும் இருந்து மிக பெரும் இருந்த மிக பெரும் போர் தளபதி கிட்டண்ணா என்று சொன்னால் எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது மிக பெரும் படை நடவடிக்கையை இலகுவாக தொலைத்தொடர்பு கருவி மூலம் இலகுவாக முறியடித்த ஒரு வீரர். அதாவது யாழ் குடாநாட்டிலிருந்து யாழ் கோட்டை இராணுவ முகாமிலிருந்து படை நடவடிக்கைக்கு வெளிக்கிட்ட இராணுவத்தினரை தொலைத்தொடர்பு மூலம், அதாவது நிறைய போராளிகள் நிற்கிறதாக காட்டி ஒரு பெரிய படை நடவடிக்கையை முறியடித்த ஒரு வீர தளபதி. அவருடைய பாதையில நாங்கள் தொடர்ந்து பயணிக்க வேணும், பயணிப்போம் என்று கேட்டு இந்த முதல் பாடல்
எங்கட எந்த
விடைபெறுகிறேன். இந்த மாவீரர் துயிலுமில்லத்தினுடைய செயலாளர் யோகன்.
ஏன் கிட்டண்ண இந்த படம் எல்லாமே சைட் போஸ்ட்ல இருக்கு.